Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னுடைய கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப எளிமையாக தாங்க இருக்கும். நான் ரொம்ப கிராண்டாலாம் எதுவுமே வச்சுருக்க மாட்டேன். ரொம்ப எளிமையாக இருக்கிற கொஞ்சம் பொருளாக இருந்தாலும் அதை சுத்தமாக நீட்டாக கொஞ்சம் வச்சுருப்பேன். நான் வீடியோக்காக எதுவுமே நான் பண்ணலைங்க. ஆல்ரெடி நான் எப்படி ரெகுலராக யூஸ் பண்ணுவேனோ அதை அப்படியே உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க எனக்கு உங்கள் கிச்சன் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போல்லாம் எடுக்கணுன்னே தோணலைங்க. இப்போ கூட வந்து ஒரு மெமரி வேணுமே, இந்த வீட்டில் நம்ம இருந்தோம் அப்படின்றதுக்காக ஒரு மெமரி வேணும் அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்துங்க. இது வந்து எப்போவுமே மண்பானை தண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து காஃபி தூள், டீ தூள், மஞ்சப்பொடி, கைக்கு டக்குன்னு எடுக்கிற பொருள்லாம் வச்சுருக்கிறேன். மேலே வந்து நைஃபு, ஸ்பூனு, கரண்டி இதெல்லாம் வச்சுருக்கேன். கீழே கல்லுப்பு, தூளுப்பு, மசாலா பாக்ஸ் ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம பிரியாணிக்கெல்லாம் போகிற மசாலாவும், இன்னொன்று வந்து துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். நான் வந்து காஃபி பைத்தியங்க, நிறைய காஃபி குடிப்பேன் நான். அதனால் நிறைய காஃபி, அதுவும் கிளாஸ் பாட்டில்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வந்து நான் ரீயூஸ் பண்ணிக்குவேன். இங்கே வந்து ஆப்பச்சட்டி, பேனு இதெல்லாம் வந்து ஹேங் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்பவுமே வந்து அடுப்பை காலியாக விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காலியாக விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீதேவியோட அக்கா வந்து உக்காந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அடுப்பை எப்போவுமே நீங்கள் காலியாக விடாதீங்க. ஏதாவது ஒரு தட்டோ கிண்ணமோ வச்சு வைங்க. நான் வந்து எப்போவுமே அட்சயம் அப்படின்னு எழுதி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து ஸ்ரீ அட்சயம் அப்படின்னு எழுதி வச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எழுதுனா கூட போதுங்க. சாமான்லாம் கழுவி இங்கே வந்து ட்ரையிங் ரேக்குது, கீழே தண்ணி படாதுங்க. நம்ம கழுவுனோம்னா கீழே இருக்கிற அந்த ஸ்டாண்டு வழியாக கீழே வந்துடும். ஆர்ஓ, இது வந்து சப்பாத்தி கட்டை இங்கே ஹேங் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஆர்ஓக்கா கொடுத்த பைப் லைன், அங்கேருந்து கனெக்ஷன் வரல அப்படின்றதுக்காக அதை அப்படியே விட்டுருந்தாங்க. இது வந்து சோப்பு பாக்ஸ் வைக்கிறது. இதெல்லாம் வந்து ஆணி அடிக்கிறது கிடையாதுங்க, அப்படியே நம்ம வந்து மாட்டி வைக்கிறதுனால ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இங்கே ரொம்ப சால்ட் வாட்டருங்க. நீங்கள் 2 நாள் சிங்க்கு கழுவாமல் விட்டிங்கன்னா அப்படியே படிஞ்சு போயிடும். சாமான் பக்கத்திலே நான் ரெகுலராக எடுத்து யூஸ் பண்ணுற சாமான்லாம் இங்கே ஒரு ஸ்டாண்டு வச்சு இங்கே வச்சுருக்கேன். கீழே வந்து பீதாமரி பவுட்ரு, ப்ளீச்சிங் பவுட்ரு அதெல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். இது வந்து செக்கு எண்ணெய்ங்க, ஊர்லேருந்தே கொண்டு வந்துடுவோம். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். அது வந்து ஒரு தடவை கொண்டு வந்துட்டாங்கன்னா அது வரையும் அப்படியே யூஸ் பண்ணிப்போம். இது வந்து காய்கறி போட்டு வச்சுருக்கிற ரேக்கு. இது வந்து பூண்டு, கீழே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொருள் இருந்தால் அங்கே போட்டு வச்சுப்பாங்க. இதுதாங்க என்னுடைய கிச்சன் டூர். இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பிளேட் ஸ்டாண்டு, கிண்ணங்க வச்சுருக்கிற இடம். இங்கே வந்து மளிகை சாமானுங்க வைக்கிறதுங்க. இதெல்லாம் பருப்பு வகையெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் இந்த மாதம் நான் வந்து கிராசரி வாங்கலை, வாங்கினோடனே ஃபில் பண்ணணுங்க.
இது பக்கத்துலேயே இது பூஜை ரூம் எனக்கு. இது நான் ரேக் நானே செட் பண்ணிக்கினேன். இது எப்பயாவது யூஸ் பண்ணுற பொருள்கள் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இது வந்து மிக்சிங் பவுலு, மிக்சி ஜாருங்க, ஜூஸரு இதெல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். அப்படியே கீழே வந்தால் இதெல்லாம் ஊறுகாய்ங்க. நெல்லிக்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய். ஊறுகாய் வந்து நிறைய வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து பூஜைக்கு சாமான் தேவையான சாமான்லாம் பக்கத்தில் வச்சுருக்கிறேன். இது வந்து அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி அதெல்லாம் அங்கே வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து ஆக்சுவலாக ஒரு ரேக்கு வரும், அதை கழுவி காய வச்சுருக்குறேங்க. அதை காய வச்சதுக்கப்புறம் நான் அது வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இங்கேயே தாங்க பூஜை ரூம் நான் செட் பண்ணிக்கினேன். இது வந்து அப்பார்ட்மெண்ட் அப்படின்றதுனால பூஜை ரூம் அவங்க எங்கேயுமே வைக்கல, நானே இதை செட் பண்ணிக்கினேன். வுட்டு வச்சு அடித்து இந்த பூஜை ரூமாக நானே இங்கே செலக்ட் பண்ணிக்கினேன். செலக்ட் பண்ணி நானாக வச்சுக்கிட்டேங்க. நான் போன எல்லா வீடுகள்லேயும் எனக்கு கிச்சன்லேயே தாங்க பூஜை ரூம் அமைஞ்சது. இப்போ நான் கட்டிட்டு போகிற வீடுலையாவது எனக்கு தனியாக பூஜை ரூம் அமையணும்னு சொன்னேன். எனக்கு அங்கேயும் தனியாக பூஜை ரூம் அமையலைங்க. இடம் பற்றாக்குறையினால ஹாலில் தான் வருது. நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன் அந்த அப்டேட் என்னன்னுட்டு. இப்போ அந்த ரேக்கை கழுவி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு எக்ஸ்ட்ரா திங்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பொருளெல்லாம் இங்கே வந்து கிளிப்பு போட்டு வச்சுருப்பாங்க. எப்போவுமே வீட்டில் வந்து கல்லுப்பு, சர்க்கரை இது வந்து நிறையாமல், அதாவது எப்போவுமே ஒரு பாக்கெட்டாவது வீட்டில் வச்சுக்கிற மாதிரி பாருங்கள். எங்கிட்ட கல்லுப்பு, தூளுப்பு, சர்க்கரை எப்போவுமே ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ரா தாங்க இருக்கும். நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிற பொருளெல்லாம் இங்கே வச்சுப்பேன் நான். மசாலா பாக்ஸ் ஒரு மசாலா பொருட்கள் ஒரு இடத்துல, நம்ம யூஸ் பண்ண பொருள் இது வந்து தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு கூட வைக்கலாம். ஆனால் என்ன பொருள் இருக்குதுன்னு தெரியாதுங்க. இந்த மாதிரி ஓப்பனில் இருந்தால் தான் நமக்கு என்ன பொருள் இருக்குது, அது எக்ஸ்பைரி டேட் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இது ஓப்பன்லேயே நான் வச்சுருக்கிறேன். இதுதாங்க என்னுடைய கிச்சன் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீட்டாக வச்சுருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீட்டாக இருக்கா இல்லை வேறு ஏதாவது மாற்றணுமா அப்படின்றது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.